இனிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடந்த 5 மாதமாக ஆண்டவர் நமக்காக விசேஷமான வாக்குத்தத்தங்களை சொல்லி வழிநடத்தி பாதுகாத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களின்படியே வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டு வருகிறார். அதே போலதான் ஆண்டவரும் இந்த 6வது மாதத்திலும், அதாவது இந்த வருடத்தின் பாதி இடத்துல வந்திருக்கோம். நாம கடந்து வந்த பாதை நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சிறந்த வாக்குத்தத்தங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த 6ஆம் மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, யோவான் எழுதின முதல் நிருபம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தமா இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள பிரவேசித்துக் கொண்டிருக்கிற நாட்கள் எதற்காக எப்படின்னா, ஒரு நித்திய ஜீவனை அடையும்படிக்காக தான் நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், ஆண்டவருக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டு பலப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் கிருபையால் நிரப்பப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நித்திய ஜீவனை அடைவதற்கான சில காரியங்களை வேதத்துல சொல்லியிருக்கிறார் பாருங்க. தேவா தேவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிகன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். எவ்வளவு அழகா ஆண்டவர் சொல்லியிருக்கார் பாருங்களேன். ஒரே பேரான குமாரன் யார்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் விசுவாசித்த மாத்திரம் போதும், தேவன் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில எல்லா விதமான காரியங்களும் தடைகளும் மாற்றி போடுவார். எல்லா விதமான போராட்டங்களிலும் விடுதலை கொடுப்பார், வழி நடத்துவார், நம்மளுக்கு சூழ்நிலையை ஏற்ற விதமாக மாற்றி கொடுப்பார் என்று விசுவாசித்தால் மாத்திரம் போதும், நித்திய ஜீவனை ஆண்டு நமக்காக வைத்திருக்கிறார். வேதத்தில் ஆண்டு நமக்காக சொல்லியிருக்கிற அந்த அன்பு கூர்ந்தார். தன் ஒரே பேரான நமக்காக கொடுத்து அவர்களை விசுவாசிக்கும்படியாக ஆண்டவர் வழியையும் காண்பித்து நித்திய ஜீவனையும் அருளி இருக்கிறார். இதன் மூலமாக தேவன் நம்மீது கொண்ட அன்பு வெளிப்படுகிறது. இந்த அன்பு தான் தேவன் மையமாக வைத்து எல்லாரிடமும் அன்பாய் நீ இருங்கள் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அதே போல மார்க் எழுதின சுவிசேஷத்துல 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல வாசித்தமான கூட இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லியிருக்கிறார், என் நிமித்தமும் சுவிசேஷத்தின் நிமித்தமும் உங்கள் வீடுகளையும் பிள்ளைகளையும் சகோதர சகோதரிகளையும் தாய்களையும் இவர்களெல்லாம் நீங்க எவன் விட்டு விடுறானோ அவன் இம்மையில துன்பங்களோடு வீடுகள், எத்தனை வீடுகள் இருந்தாலும், சகோதர சகோதரிகள், தாய்கள், பிள்ளைகள், நிலங்களை பெற்றாலும் மறுமையில நித்திய ஜீவனை அடைவான் என்று மெய்யாகவே சொல்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இம்மையிலே 1000 துன்பங்களை சகித்துக் கொண்டிருந்தாலும் மறுமையில உங்களுக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை வாக்கு பண்ணியிருக்கிறார். இவ்விதமாய் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, எவன் ஒருவன் என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறானோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். அவனை கடைசி நாள்ல ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, உயிரோட எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். நித்திய ஜீவனை பெற்றோம் அப்படின்னா ஆண்டவர் வருகையில உயிரோடு எழுந்திருக்கிற ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்காக கொடுத்து ஆயத்தமா இருக்கிறார். சமீபத்துல பாக்குறோம், இருதய அடைப்பால பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் உதவியாக ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க.
அந்த இன்ஜெக்ஷன் விலை கூடுனதான் 40-50,000 சொல்லுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட உடனே அது நின்னு போயிருக்கிற அந்த இருதயத்தை மறுபடியும் துடிக்க செய்ய முடியுது அப்படின்னா, அந்த மருந்தை உடல் நம்ம சரீரம் ஏற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவர் விசுவாசித்திருக்கணும், அவர் அந்த சித்தம் இருந்திருக்கணும், அவருடைய கிரியை அது இருந்திருக்கணும். இப்படி ஒவ்வொரு மெடிசன்ஸ் நம்ம ஜீவனுள்ள ஒரு பலனுள்ள ஜீவனுள்ள வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அநேக மெடிசன்ஸ் எடுக்கிறோம். அநேக காரியங்களை இவங்க நீங்க இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம காணொலிகளை பார்த்து அதன்படியா நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தைகளை ஆண்டவர் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த மாம்சத்தை ரசித்து ரத்தத்தை புசித்து குடித்தால் மாத்திரம்தான் நித்திய ஜீவனை அடைய முடியும். கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவோம். நாம் இப்போ உலகத்துல புசித்துக் கொண்டிருக்கிற எல்லாம் நம்மளுக்கு கேடு உள்ளவைகள் தான். நம் சரீரத்தை கெடுத்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த ஒரு உணவுல ஒரு கலப்படம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லுங்க. எல்லா உணவுகளையும் கலப்படம், எல்லா காய்கறிகளையும் மருந்து. ஆனா ஆண்டவர் கொடுக்கிற அவர் மாம்சம் ரத்தமோ ஒருபோதும் கெட்டு போகாமல் இருக்கிற நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரு காரியமாய் ஒரு அன்புமாய் ஆண்டவர் மரத்தில் கூறியிருக்கிறார். இதனாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன். அதுதான் அவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். இது ஒரு காரியம் முடியல, இது தடைப்பட்டு நிக்கிறோம், இதுல இருந்து விடுதலை ஆகணும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகணும், பிசாசின் கிரியைகள் தீங்குகளிலிருந்து நம்ம விடுதலை ஆகணும், தீய சக்திகளிலிருந்து விடுதலை ஆகணும். அவர் மாம்சத்தை ரத்தத்தையும் பானம் பண்ணணும். அவர் நித்திய ஜீவனை தருகிறவராயிருக்கிறார். நாளிலும் ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்க வாக்குத்தத்தத்தின்படியே அனைவருக்கும் இந்த காணொலி பார்த்துக்கொண்ட எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தின் நிமித்தம் நித்திய ஜீவனை நீங்க பெற்றுக் கொள்ளும்படியாக ஆண்டவருக்கு நான் பிரார்த்திக்கிறேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேச நல்ல தகப்பனே, நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்கு அந்த வேலைக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நித்திய ஜீவனை அளிப்பதே அவர் நமக்கு கொடுத்திருக்க வாக்குத்தத்தம், அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தமாக இருக்கிறது என்று நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் அப்பா. அந்த நித்திய ஜீவனை அடைவதற்கு என்னெல்லாம் செய்யணும் கூட நீங்க வழியில சொல்லியிருக்கிறீங்க. இம்மையில அவ்வளவு துன்பங்கள் நீங்க பட்டாலும் ஆண்டவருக்குள்ளேயும் அவர் சுவிசேஷத்துக்குள்ளேயும் நீங்க பலப்பட்டிருக்கும் போது மறுமையில நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்கு பண்ணிருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, அது போல உங்களோட மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் ஒருபோதும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள். ஆண்டவரே, புது மனிதனாய் ரட்சிக்கப்பட்டு மாம்சத்தினால் அழிந்து ஆவினால் பலப்படுகிறவர்கள், உயிரோடு எழும்புகிற அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் நித்திய ஜீவனை அடையும்படியாய் நீங்கள் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீங்க. இதனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த காணொலி பார்த்து கொண்டு யாரெல்லாம் நித்திய ஜீவனை வேணும் என்று விசுவாசிக்கிறாங்களோ வேண்டுகிறார்களோ அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கணும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நித்திய ஜீவனை அருளும். உம்மிடத்திலிருந்து அந்த ஆவி ஊற்றப்படுகிறது. அந்த நித்திய ஜீவனை அருளுவீராக என்று ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த மாதத்துல ஒரு பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் உங்களோட பிள்ளைகள் காணட்டும். ஒவ்வொருவருடைய பாதத்தை அர்ப்பணிகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.